குருஷேத்திரத்தில் பாரத போருக்காக போர்க்களத்தை தயார் செய்யும் பணியில் பாண்டவர்களும் கௌரவர்களும் ஈடுபட்டிருந்தனர். அப்போது சேவகர்கள் அங்கிருந்த பெரிய மரத்தை யானையை கொண்டு வேரோடு பிடுங்கி எறிந்தனர். அம்மரத்தில் வசித்து வந்த நான்கு குருவி குஞ்சுகளும் தாய் சிட்டுக்குருவியும் கீழே கூண்டோடு விழுந்தன. அப்போது கிருஷ்ணரும் அர்ஜுனனும் பாரத போருக்கான ஆயத்த பணிகளை பார்வையிட்டுக் கொண்டிருந்தனர். கீழே விழுந்த சிட்டுக்குருவி பறந்து வந்து கிருஷ்ணரின் தோள் மீது அமர்ந்து கிருஷ்ணரிடம் பேசத் தொடங்கியது. இறைவா, ஒரு தவறும் செய்யாத எங்களை நடக்கவிருக்கும் பாரத போருக்காக எங்கள் கூட்டை தாங்கிய மரத்தை யானையை கொண்டு வேரோடு பிடுங்கி எறிந்தனர். அம்மரத்தில் உள்ள கூட்டில் நானும் எனது நான்கு குருவி குஞ்சுகளும் மகிழ்ச்சியாக வாழ்ந்து வந்தோம். ஆனால் இப்போது என் கூட்டை தாங்கிய மரமும் இல்லை, என் கூடும் இல்லை. என்னை விடுங்கள், பறக்க அறியாத என் நான்கு குருவி குஞ்சுகள் எப்படி உயிர் வாழும்? நிகழவிருக்கும் போரால் அவை இறக்கத்தான் வேண்டுமா? என் குஞ்சுகளை இழந்து என்னால் உயிர் வாழ முடியுமா வாசுதேவரே? சிட்டுக்குருவியே, நீ சொல்வதை என்னால் உணர முடிகிறது. ஆனால் இயற்கை விதிகளை எதிர்த்து நான் ஒன்றும் செய்ய இயலாது. கால சக்கரத்தின் கணக்கை யாராலும் மாற்ற முடியாது தாய் சிட்டுக்குருவியே என்றார் வாசுதேவர். அதெல்லாம் நான் அறியேன். நீங்களே எங்களை காப்பவர். எங்களை காப்பதும் அழிப்பதும் உங்கள் பாதங்களில் விட்டுவிடுகிறோம் என்று கூறிய தாய் சிட்டுக்குருவி பறந்து சென்று கிருஷ்ணரின் தேர் மீது அமர்ந்தது. கிருஷ்ணரும் சிட்டுக்குருவியும் பேசியதை கேட்டு ஒன்றும் புரியாமல் நின்றான் அர்ஜுனன். வாசுதேவர் அர்ஜுனனிடம், அர்ஜுனா, போய் என் தேரில் உள்ள வில்லையும் அம்பையும் எடுத்துக்கொண்டு வருகிறாயா? பாரத போரில் ஆயுதம் ஏந்த மாட்டேன் என்றாரே, எதற்காக வில்லையும் அம்பையும் கொண்டு வர சொல்கிறார் என்று மனதில் எண்ணியபடியே வில்லையும் அம்பையும் கொண்டு வந்து கொடுத்தான் அர்ஜுனன். கிருஷ்ணர் குருவியின் கூடு இருந்த மரத்தை சாய்த்த யானையின் மீது குறி பார்த்து அம்பு எய்தார். அப்போது அம்பு யானையின் கழுத்தில் உள்ள மணியை அறுத்து எறிந்தது. யானையை வீழ்த்துவீர்கள் என்றல்லவா நினைத்தேன், அதன் மணியை அறுத்து விட்டீர்களே வாசுதேவரே. நான் வேண்டுமானால் யானையை வீழ்த்தட்டுமா என கூறி தானே சிறந்த வில்லாளன் என மனதில் எண்ணினான் அர்ஜுனன். அதை அறிந்த வாசுதேவர் சிறு புன்முறுவலுடன், வேண்டாம் பார்த்தா, அதற்கு அவசியமில்லை. பிறகு ஏன் யானையின் மீது அம்பு எய்தினீர்கள் வாசுதேவரே? அப்பாவி சிட்டுக்குருவியின் கூட்டை கலைத்த யானைக்கான தண்டனை இது என கூறி அர்ஜுனனிடம் வில்லையும் அம்பையும் கொடுத்து, கொண்டு போய் இதை தேரில் வைக்கிறாயா பார்த்தா?
மறுபடியும் கிருஷ்ணன் கூறுவதை புரிந்து கொள்ள முடியாமல் நின்றான் அர்ஜுனன். பதினெட்டு நாள் பாரத போர் முடிந்தது. பாண்டவர்கள் வெற்றி பெற்றனர். அடுத்த நாள் சிதைந்த போர்க்கள தளவாடங்களை சேவகர்கள் அப்புறப்படுத்தி கொண்டிருந்தனர். அப்போது வாசுதேவர், அர்ஜுனா, இங்கே வந்து இந்த மணியை கொஞ்சம் அப்புறப்படுத்தி போடுகிறாயா என்றார் கிருஷ்ணர். அர்ஜுனன் மணியை தூக்கிய போது என்ன ஆச்சரியம்! வாசுதேவரிடம் அபயம் கேட்ட தாய் சிட்டுக்குருவியும் அதன் நான்கு குருவி குஞ்சுகளும் வெளியே வந்தன. இன்று முதல் உங்களுக்கு சுதந்திரம் என்று கூறிய வாசுதேவரை தாய்க்குருவி தனது நான்கு குருவி குஞ்சுகளுடன் சுற்றி வலம் வந்து தன் அலகால் அவரின் பாதத்தின் கீழே தரையில் கொத்தி வணங்கி நன்றி கூறி ஆனந்தமாய் பறந்து சென்று வனத்தில் மறைந்தன. அப்போது அர்ஜுனன், வாசுதேவரே, உங்களை மனித உருவில் பார்த்து பழகியதால் நீங்கள் உண்மையில் யார் என்பது என் சிற்றறிவுக்கு சிறிது காலம் புலப்படாமல் போய்விட்டது. எங்களை மட்டுமல்ல, அண்டத்தில் உள்ள உயிர்களை எல்லாம் காப்பவர் நீரே என்று அறிந்து கொண்டேன் என அர்ஜுனன் கூறி கைகூப்பி வணங்கி, வாசுதேவா, எங்களுக்கு கதி நீயே, சரணாகதி நீயே என அவரின் பாதம் பணிந்து வணங்கி நின்றான் அர்ஜுனன். இறைவனின் பாதத்தை சரணடைந்து அவன் அருள் பெறுவோம். ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணம்.